ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அய்யனார் துணை சீரியலில் என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போமா? இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடகம் டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகும். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் காது குத்துக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி மூத்தண்ணே கிளம்பி போனார்ல, இன்றைக்கி வந்து சந்தா வீட்டுக்கு போகிறாரு. அதுக்குள்ளே இங்கே வந்து சோழனுக்கு டவுட் வந்துச்சு. டவுட்டு வந்து இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கான். சின்ன தம்பி இருக்காப்புல, சின்ன தம்பியும் சோழனும் பேசிக்கிறாங்க. டேய் அண்ணன் காது குத்துக்கு போகலடா, எனக்கு சந்தேகமாகவே இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோடனையும் தம்பி சொல்கிறாரு, எப்போ பார்த்தாலும் உனக்கு சந்தேகப்படுறதே வேலையாக போச்சுனே, போனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைடா உண்மையிலே அண்ணே வந்து காது குத்துக்கு போகலடா, காது குத்துக்கு போகிற நேரமாடா இது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னவோ அண்ணே பொய் சொல்லாதுன்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாப்புல தம்பி. சரி வாடா கிளம்புடா போவோம்னு. நான் வரலனே அப்படின்னு சொல்கிறேன். சொன்னோடனே சரி 200 ரூவா பெட்டுனே, சரி வாடே போவோம் அப்படின்னு. டேய் நான் கூப்பிட்டேன் வரல, 200 ரூபாய்க்காண்டி வரேன்னு சொல்கிறியடா அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி நான் வரல வரல அப்படின்னு. இல்லை இல்லை சரி 300 ரூவா பெட்டுடா. சரி இல்லை வரல, 500 ரூவா பெட்டுடா, சரி வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் காரில் போகிறாங்க. காரில் போயிட்டு சந்தா வீட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. என்னண்ணே நம்ம வந்துட்டோம், வீடு பூட்டி கிடக்கு அப்படின்றாங்க. டேய் நம்ம காரில் வந்துட்டோம், அண்ணே சைக்கிளில் வருது, அண்ணே மெதுவாக தான் வரும் இரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சொன்னோடனே திரும்ப அண்ணே மெதுவாக சைக்கிளை ஓட்டிகிட்டு வந்து சைக்கிளை வெளியில் நிப்பாட்டிட்டு, இந்த பற்றியா அண்ணே வருது நான் சொல்லிட்டேன்னு சொன்னேன் இல்லை நீ இல்லைன்னு சொன்னேன் இந்த பாரு அப்படின்னோடனே சைக்கிளை நிப்பாட்டிட்டு அண்ணே உள்ளே போகிறாரு. உள்ளே போய் கதவை பூட்டிடுறாரு. ஏ என்னடா நம்ம அண்ணே கதவை பூட்டிருச்சு அப்படின்னு, நீ வேற சும்மா இருந்தே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே உள்ளே போனோடனே கதவை பூட்டினோடனே என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சந்தா டீ போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் டீ குடிக்கிறக்காண்டி இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே உள்ள காருக்குள்ளே சோழன் என்ன சொல்கிறாங்கன்னா, டீ என்னடா அண்ணே கதவை பூட்டிருச்சு, என்னை சும்மா இரு, நீ சின்ன பையன்டா உனக்கு தெரியாதா, நீ சும்மா இரு, என்னை எனக்கு தெரியுதுனே, நீ வேற ஏனே அப்படின்றாங்க. சொல்லையில் சரின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு மூணு பாட்டு நாலு பாட்டு ஓடிடுச்சு. என்னன்னே நாலு பாட்டு ஓடிடுச்சு, இன்னமும் அண்ணே கதவை திறக்கவே இல்லை. எனக்கும் அதான்டா பயமாகவே இருக்குது, என்னை ஓவர் டேக் பண்ணி அண்ணே போய்கிட்டே இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அண்ணங்கிட்ட நான் லவ் பண்ணுறதை பற்றி கற்றுக்கணுமோ, பயமாக தான்டா காமனே, நீ அண்ணன்ட்ட தானே கற்றுக்கணும், டே என்ன டாமினேட் பண்ணுறதுன்னா உனக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லி முடித்தோடனையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகுது. கொஞ்சம் நேரம் கழித்து உள்ளே சந்தா டீ போடுறாங்க. நம்ம எப்பயும் போடுற மாதிரி போடாமல் பட்டை லவங்கம் என்னென்னமோ போட்டு போடுறாங்க. போட்டு ரெண்டு பேர்த்துக்கும் டீ போட்டு கொடுக்குறாங்க. டீ போட்டு கொடுக்கணும்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பால்கோவா அவங்க அண்ணன் வாங்கிட்டு வந்தது இருக்குது, அதையும் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஆள் கொஞ்சமாக பால்கோவையும் சாப்பிட்டுட்டு டீயையும் சாப்பிட்டுட்டு சந்தா கண்ணாடி பார்த்து கிளம்புறாங்க. கிளம்பையில நல்லா இருக்கேனா அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு திருஷ்டி எடுக்கிறாரு. திருஷ்டி உம்புரி உம்ட்டு திருஷ்டி அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி முடித்தோடனே பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. சோழன் போய் கதவுக்கிட்ட நிற்க போகிறாரு. டக்குன்னு கதவை திறக்கொட்டி ஓடியே வந்து காருக்குள்ளே ஏறிக்கிறாரு. ஏறிக்கிட்டோடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்துட்டு கதவை பூட்டிட்டு சைக்கிளுக்கு முன்னாடி சந்தாவை உட்கார வச்சு அவங்க அண்ணன் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போகிறாரு. சைக்கிள் ஓட்டிகிட்டு போகலையே ரொமான்ஸ் நடக்குது. ரெண்டு பேரும் நல்லா பேசிகிட்டே போகிறாங்க. டே என்னடா அண்ணே ரொம்ப பண்ணுதேடா, ஒரு மணி நேரம் உள்ள கதவை போய் பூட்டி இருந்துச்சு, ஒரு மணி நேரம் என்னை அதையே சொல்லாதனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சின்னவர். ஒரு மணி நேரம் கதவை பூட்டிக்கிட்டு உள்ளே இருந்துச்சு, இப்போ வேற சைக்கிளை ரொமான்ஸ் பண்ணிட்டு போகுது, எனக்கு என்னால் முடியலடா, அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இல்லைன்னா அது வேற மாதிரி போயிரும் போலடா அப்படின்னு. இப்போ எங்கே போவாங்க? அன்னைக்கு பீச்சுக்கு போனாங்கடா, இன்னைக்கு எங்கடா போவாங்க, எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சோழன். என்ன சும்மா இருந்தேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பார்த்தா அப்புறம் மெது மெதுவாக சைக்கிள் ஓட்டிக்கிட்டே போய் கோயில் போவாங்க. கோயிலில் போய் சாமி கும்பிட்றக்காண்டி போவாங்க. சரி பரவாயில்லடா அண்ணே எங்கேயாவது கூட்டிகிட்டு போகும்னு நினச்சேன், கோயிலுக்கு தாண்டா கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகையில் போவார் சோழன். சின்ன தம்பி சொல்லுவார், என்ன இதுக்கும் பின்னாடியே ஏனே போகிற இருந்தேன் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா சந்தா உள்ளே போகையில் கால் தடுக்கு விழுக போவாங்க. அவங்க அண்ணே பிடிச்சிக்குவார். இப்போ பிடிக்கையில் ஒரு மாதிரி சீன் காமிப்பாங்க. டே பாடுறா கோயிலுக்குள்ளேயுமாடா அப்படின்றாங்க. அப்புறம் கையை பிடிச்சி சந்தாவை கூட்டிகிட்டு போவாங்க. சந்தாவை கையை பிடிச்சி கையில் பிடிச்சி கூட்டிகிட்டு போகட்டி அவங்க தம்பி சொல்லுவாப்புல, ஏ அண்ணே கையெல்லாம் பிடிச்சி கூட்டிகிட்டு போகுதுடா, நீ இதுக்கு மேலேயாவது வீட்டுக்கு போவோம், இதுக்கு மேலேயும் பார்த்துக்கிட்டே இருக்கணுமானேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. கூட்டிகிட்டு வந்தோடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நடேசன் வெளியில் உட்காந்துருக்காரு கட்டில் போட்டு. நிலா வராங்க. நிலா வந்தோடனையும் நிலா கேட்குறாங்க, என்ன உங்களை சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, இன்றைக்கி யாரையுமே காணோம் அப்படின்னா, எல்லாரும் அவங்க பேரங்களை பார்க்க வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் அதை பேசிட்டு முடிச்சோடனையும் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேட்குறாங்க. ஆ சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்கிறாரு. நிலாவை நடேசன் கேட்குறாரு அடுத்து. ஆ சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு முடிச்சிடுறாங்க. இதுதான் நாடகம். நாளைக்குரியது கொஞ்சோண்டு போடுறாங்க. நாளைக்குரியது கொஞ்சோண்டு போடுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலா கீழே விழுந்திருப்பாங்கல்ல, அதை காட்டுறாங்க. காமிச்சோன்னையும் அவங்க அண்ணே பெரிய அண்ணைய சொல்கிறாங்க, ஐயோ பாரு நிலாவுக்கு எவ்வளோ பெரிய காயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோழன் கண் கலங்குறாரு. கண் கலங்கினோடனே அதை நிலாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உள்ள ரூமில் உட்காந்து அதை யோசித்துக்கிட்டே இருக்காங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சனால யோசித்துக்கிட்டே இருக்காங்க. யோசித்துக்கிட்டே ஒரு மாதிரி வெக்கப்படுறாங்க. அதையும் காமிக்கிறாங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.